இந்த IFSல Mohanbabu ஒருத்தன் இருக்கான்ல, LNS பிரதர்ஸோட பிரதர். இவன் தான் வந்து நிறைய பேர்கிட்ட முதல்ல வந்து டைரக்டா காசு வாங்கி அவங்களுக்குலாம் வந்து காசு ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கான். அதெல்லாம் நிறைய அவனே வீடியோ போட்டு, நீங்க வந்து கரண்ட் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுங்க, டாக்ஸ்ல இந்த பிரச்சனை வராது, அப்படி இது பண்ணுங்க, இது லூப் பண்ணுங்க, உங்களுடைய முதலீடு பண்றவங்க கிட்டலாம் வந்து கன்வின்ஸ் பண்ணுங்க, இப்படி சொல்லி பேசுங்க, அப்படி பேசுங்க சொல்லி ஐடியா கொடுத்து நிறைய பேசி நிறைய மீட்டிங்லாம் நடத்தினவன் தான் அந்த பையன். இந்த ஏமாத்திட்டு ஓடுறதுக்கு முன்னாடி அவனே என்ன பண்ணான்னா, அதுக்கப்புறம் வந்து பிரச்சனை வந்த உடனே இல்லைங்க இந்த மாதிரி வந்து ஏதோ சிக்கலாயிருக்கு, எரர் வருது, டிரான்சாக்ஷன் நிறைய இருக்குன்னா அதனால தான் இதை வந்து பிரிச்சு எல்லாரையும் ஏஜென்சியை வந்து பண்ணுங்கன்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு கதை விட்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இப்ப என்னடான்னா நடுவுல ஒரு வீடியோ ஒன்று விட்டான். அது அவன் தான் விட்டானா இல்ல ஏஐயா நிறைய பேர் சந்தேகத்தை சுத்திக்கிட்டு இருக்கீங்க. அவனே விட்டுருந்தாலும் சரி, ஏ வந்தாலும் சரி, அது சொன்ன மேட்டர் நம்ம பேசுவோம். அவன் என்னன்னா, இல்ல lakshninarayanan வந்து எனக்கு ஸ்டேட்மெண்ட் கரெக்டா காட்ட மாட்டேங்கிறாரு, அவர் ஏதோ ஏமாத்துறாருன்னு தோணுது, அவர் ஸ்டாக் மார்க்கெட்ல சரியா இன்வெஸ்ட் பண்ணாரான்னு தெரியல, யாரையும் நம்பி ஏமாந்துட்டாருன்னு நினைக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா தூக்கி lakshninarayanan மேல பழிய போட்டு வேற மாதிரி வந்து பாலை வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாப்ல. அப்படியே உல்டா அடிச்சு நான் வந்து வேற ஒண்ணு பண்ண போறேன், நீங்க எல்லாம் கவலைப்படாதீங்க, நீங்க என் கையில வந்து ஒரு பைசாவும் கொடுக்க வேணாம், நான் உங்களுக்கான ஒரு வழியை காட்டுறேன், என்னை நம்பி நீங்க வாங்க, உங்களோட டிமேட் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுங்க, நான் உங்களுக்கு வேற மாதிரி வந்து பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் இருந்தெல்லாம் உங்களை நான் வெளியே கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை விட்டுக்கிட்டு இருந்தான். இப்போ டெலிகிராம் குரூப்ஸ்ல சில மெசேஜஸ் வந்து ஃபார்வர்ட் ஆயிட்டு இருக்கு. ஏதோ ஆக்சிஜன் சொல்லிட்டு ஒரு இது வந்து லான்ச் பண்றோம், நீங்க இன்வெஸ்டும் பண்ண வேண்டாம், நீங்க எதுவும் பண்ண வேண்டாம், உங்களுடைய சில லிங்க்ஸ் மட்டும் நீங்க கொடுத்தா போதும், உங்களுக்கான இப்போ வந்து இருக்க பிரச்சனைகளை தீர்க்கிறது மட்டும் இல்லாம எதிர்காலத்தை உங்களை வந்து பலப்படுத்துறதுக்கான வேலைகளை நாங்க செய்ய போறோம், கவலையப்படாதீங்க, உங்க பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆக போகுது, நீங்க வந்து இன்னும் வளர போறீங்க, மேலும் மேலும் வளர போறீங்கன்ற மாதிரி பில்டப் பண்ணி இங்கிலீஷ்ல பெருசா ஒரு பேசேஜா போட்டு இதை வந்து எல்லா இடத்துலயும் ஃப்ளோட் ஆயிட்டு இருக்கு. உண்மையிலேயே இதை Mohanbabu தான் பண்றானா, இல்ல அவன் பேரை சொல்லி வேற எவனா பண்றானா, இல்ல மோகன் பாபுவே ஆட்டையை போட்டு போன காசை எங்கேயாவது தொலைச்சு விட்டோ இல்ல செலவு பண்ணி விட்டோ காலி ஆயிடுச்சுன்னு அடுத்த பிளானுக்கு இறங்குறானான்றது தெரியல. இல்ல எவ்வளவு தைரியமான ஆளுங்களா இருந்தா இத்தனாயிரம் கோடி இத்தனை லட்சம் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய ஒருத்தன் கோர்ட்டுக்கு டிமிக்கி கொடுத்துன்னு கவர்மெண்ட்டை ஏமாத்தின்னு விசாரணை வலயத்துல இருந்து தப்பிச்சுக்கிட்டு எங்கேயோ தலைமறைவா இருந்துன்னு இந்த மெசேஜை ஃப்ளோட் பண்றான். ஒருவேளை இது அவனே அமைச்சிருந்தான்னா அப்போ அந்த அளவுக்கு வந்து நம்ம விசாரணை வலையும் கன்றாவியா இயங்குதுன்றதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, அவன் இல்ல, அவன் எஸ் ஆனவன் காசோட எஸ்கேப் ஆயிட்டான், எங்கேயோ ஒரு தீவுலயோ ஏதோ ஒரு நாட்டிலேயோ ஜாலியா இருக்கிறான், இல்ல இங்கேயே இந்த இந்தியாவிலேயே எங்கேயோ ஒரு மூலையில யாரையோ ஒருத்தர் ஏமாத்துறதுக்கு அடுத்த பிளான் போட்டுக்கிட்டு இருக்கான்னு கூட வச்சுக்கலாம். ஆனா இவன் பேரை வச்சுட்டு இன்னொருத்தன் ஏமாத்துறதுக்கு இங்க ஃப்ளோட் ஆகி சுத்திக்கிட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு எவ்வளவு தைரியம் பாருங்க. நம்ம மக்களும் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, விட்டதை பிடிக்கிறேன் விட்டதை பிடிக்கிறேன் விட்டதை பிடிக்கிறேன்னு விட்டுக்கிட்டே தான் இருக்க போறீங்க. இந்த மாதிரியான மெசேஜஸ் எல்லாம் நம்பி நீங்க திரும்பவும் அதுக்குள்ளே இறங்குறீங்க, இன்னமும் வந்து இவங்களை நம்புறீங்க அப்படின்னா உங்களை காப்பாத்துறதுக்கு ஆண்டவனே இறங்கி வந்து இன்னும் 10 சதுரங்க வேட்டை படம் எடுத்தாலும் உங்களை திருத்தவே முடியாது.
தயவு செஞ்சு உங்க பணம் இழந்ததை மீட்கிறதுக்கு, அதை அந்த அந்த இழந்ததை மீட்கிறதுக்காவது லீகலா கொஞ்சம் மூவ் பண்ணீங்கன்னா உங்க பணம் சேஃபா எவ்வளவு நாள் ஆனாலும் திரும்ப வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்படியே திரும்ப திரும்ப போயிட்டு அவனுங்க கிட்ட மாட்டி சிக்கி சிக்கி சீரழிஞ்சு சின்ன பின்னமா ஆக போகாம கொஞ்சம் தப்பிச்சுக்கன்றதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ ஐஎஃப்எஸோட அப்டேட்ஸ் என்னன்றது நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுட்டு இருக்கீங்க. இதுதான் அப்டேட்டு. இது வரைக்கும் வந்து வேற மாதிரி பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ வேற மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ உஷார் மக்களே, எவ்வளவு உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் இதை சொல்றாங்கப்பா, நானே நேர்ல மோகன் பாபுவை பார்த்து பேசணும்னு எவனா சொன்னான்னா கூட தயவு செஞ்சு நம்பாதீங்க. அந்த மோகன் பாபு தயவு செஞ்சு வந்து சரண்டர் ஆக சொல்லுங்க. அவன் மேல தப்பு இல்லைன்றதை ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. லீகலா என்னன்றதை மூவ் பண்ண சொல்லுங்க. மக்களுக்கு பணத்தை கொஞ்சமாவது திரும்ப கொடுக்க சொல்லுங்க. அப்புறம் பேச சொல்லுங்க. தயவு செஞ்சு திரும்ப போய் மாட்டிக்காதீங்க. 6ஆம் தேதி நடந்த ஹியரிங்க்கு 20ஆம் தேதி திரும்ப வந்து மாத்தி போட்டிருக்காங்க. ஸோ அடுத்த வாய்தா. ஸோ இதுதான் வந்து IFS update. இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.